அத்தியாயம் முப்பது. புனித ஆன்மீக அடுப்பு நான்கு. ஓ அப்படியா? தன் ஆன்மீக சக்தியை பயிற்சி செய்வதிலும் ஆன்மீக அடுப்புகள் பற்றி படிப்பதிலும் மூழ்கியிருந்த லாங் ஹாஃப் சென் லீ சினுடன் புறப்படுவதற்கு முன் சாதாரணமாக பதிலளித்தான். லீ சின் தன் நீண்ட கூந்தலை நீல நிற ரிப்பனால் குதிரைவால் போட்டு முடித்துக்கொண்டு லாங் ஹாஃப் சென்னுடன் தலைமை மண்டபத்திற்கு திரும்பி நேராக மூன்றாம் மாடிக்கு போனார். நலன் ஷு ஏற்கெனவே அவர்களுக்காக காத்திருந்தார். அவர்களை பார்த்ததும் லாங் ஹாஃப் சென் அருகில் வந்து புன்னகையுடன், உன் ஓய்வு எப்படி இருந்தது? தங்குமிடம் பிடித்திருந்ததா என்று கேட்டார். லாங் ஹாஃப் சென் முதலில் நலன் ஷுவுக்கு ஒரு மரியாதை செலுத்திவிட்டு, வீடு ரொம்ப பிடித்திருந்தது, நன்றி நலன் மாமா என்று பதிலளித்தான். நலன் ஷு மெதுவாக புன்னகைத்தார். இந்தச் சிறுவன் மேல் அவருக்கு பாசம் கூடியது. இவனுக்கு ஒரு பலமான அப்பா இருந்தும் இவன் துளிக்கூட கர்வம் காட்டவில்லை. நீ ஏற்கெனவே புனித விழிப்புணர்வை முடித்துவிட்டாய். நீ ஒரு வீரனாவதற்கான திறமை இருப்பதை நிரூபித்துவிட்டாய். ஆனால் நீ எங்கள் ஹாவோ யூ மண்டபத்தில் சேர உன் பதிவை மேற்கொள்ள வேண்டும். அதனால் உன் இப்போதைய ஆன்மீக சக்தியை சோதிக்க வேண்டும். நாளை முதல் ஒரு காக்கும் வீரனின் திறமைகளையும் நுட்பங்களையும் கற்றுக்கொள்ள வீரர் வகுப்பில் படிக்கத் தொடங்கு. உனக்கு புரியாதது ஏதாவது இருந்தால் என் கிட்ட வந்து நேரடியா கேள். சரிங்க. லாங் ஹாஃப் சென் பதிலளித்து தன் மணிக்கட்டை அசைத்து மெதுவாக தன் முதுகிலிருந்து கனமான வாளை உருவினான். தன் அப்பா ஒரு பழிவாங்கும் வீரரின் திறமைகளை தான் வெளிப்படுத்த வேண்டாம் என்று சொன்னதால் அவன் தன் முதுகில் ஒரே ஒரு கனமான வாளை மட்டுமே வைத்திருந்தான். இன்னொன்று வழக்கம்போல் தன் மந்திர மோதிரத்திற்குள் இருந்தது. சின்ன தம்பி, நீ காக்கும் வீரனாக ஆக ஆசைப்படுகிறாயா? லீ சின் குழப்பமாக பார்த்தார். கடைசி சோதனை முடிந்து வந்த பிறகு நான் இந்த முடிவை எடுத்தேன். லாங் ஹாஃப் சென் சிரித்தான். இந்த முறை சோதனைக்கு பயன்படுத்தப்பட்ட கருவி கடந்த முறை பயன்படுத்திய அதே கருங்கல் தூண்தான். இப்போதே தொடங்கு. நலன் ஷு லாங் ஹாஃப் சென்னை பார்த்து தலையசைத்தார். லாங் ஹாஃப் சென் தன் பார்வையை ஒருமுகப்படுத்தி ஒரு அடி எடுத்து வைத்தான். அவன் வலது கையில் இருந்த கனமான வாள் ஒருவித மின்னலை வெளிப்படுத்தியது. தங்க ஒளியின் பல அடுக்குகள் வாளைச் சுற்றி இருப்பதை தெளிவாக பார்க்க முடிந்தது. இது ஒரு திறமை அல்ல, ஆனால் வாளில் ஆன்மீக சக்தியை செலுத்தியதால் ஏற்பட்ட ஒரு நிகழ்வு. பிங் என்ற அடக்கப்பட்ட சத்தம் கேட்டது. சோதனை மண்டபத்தின் சுவர்களிலிருந்து ஒரு நீல ஒளி மெதுவாக எழுந்தது. நலன் ஷுவும் லீ சினும் பதட்டத்துடன் கருங்கல் தூணின் உச்சியை உற்று பார்த்தனர். இருநூற்று அறுபத்தெட்டு. அங்கே ஒரு பெரிய எண் தோன்றியது. நலன் ஷுவும் லீ சினும் ஒரே நேரத்தில் மூச்சு திணறி வாயடைத்து போனார்கள். லீ சின், மூன்றாம் நிலை உண்மையான வீரனாக இருக்க உனக்கு இன்னும் இரண்டு ஆன்மீக சக்தி நிலைகள் தான் குறைவு.
சின்ன தம்பி, நீ உண்மையிலேயே ஒரு சாதாரண பையன் தானா? இன்னும் பன்னிரண்டு வயசு கூட ஆகாத ஒரு மூன்றாம் நிலை வீரன் என்று கத்தினாள். உண்மையில் ஒன்றரை வருடங்களுக்கு முன்பு லீ சின் லாங் ஹாஃப் சென்னை முதன்முதலில் சந்தித்தபோது அவளும் உண்மையான வீரனின் நிலையை அடைந்திருந்தாள். வெறும் ஒன்றரை ஆண்டுகளில் லாங் ஹாஃப் சென் தன் ஆன்மீக சக்தி அளவை இரட்டிப்பாக்கிவிட்டான். இந்த வளர்ச்சி வேகம் அவன் உள் மற்றும் வெளி ஆன்மீக சக்திகள் இரண்டையும் வளர்த்ததன் மூலம் நெருக்கமாக தொடர்புடையது என்றாலும் அதை இன்னும் பயங்கரமான திறமை என்றுதான் சொல்ல வேண்டும். லாங் ஹாஃப் சென் தன் வாளை ஓரமாக வைத்துவிட்டு அசையாமல் நின்றான். அவன் தன் ஆன்மீக சக்தி நிலையால் சற்றும் ஆச்சரியப்படவில்லை. ஆனால் இது அவன் அடைந்த உண்மையான ஆன்மீக சக்தி அல்ல என்பது அவனுக்கு தெளிவாக தெரிந்தது. புனித ஆன்மீக அடுப்பை இணைத்த பிறகு அவன் உள் ஆன்மீக சக்தி ஐம்பது நிலைகளுக்கு மேல் குறைந்தது. இல்லையென்றால் அவன் ஆன்மீக சக்தி நிலை நான்காம் நிலையை விட அதிகமாகவும் கிட்டத்தட்ட ஐந்தாம் நிலை உண்மையான வீரனின் மட்டத்திலும் இருந்திருக்கும். மேதை, உண்மையான மேதைதான். நலன் ஷு முணுமுணுத்தார். லீ சின் தன் பெரிய கண்களைச் சிமிட்டி லாங் ஹாஃப் சென்னை உற்று பார்த்து, என்னுடன் ஒப்பிடும்போது நீ ரொம்ப சின்னவன் என்பது ரொம்ப பரிதாபம். இல்லை என்றால் இந்த அக்கா நிச்சயம் உன்னை என் காதலனாக தேர்ந்தெடுத்திருப்பேன் என்றாள். அவளை பார்த்ததும் லாங் ஹாஃப் சென் வெட்கப்படாமல் இருக்க முடியவில்லை. ஒரு வருடத்திற்கு முன்பு லீ சின் தன் கையை பிடித்து மென்மையான உயரமான இடத்தில் தடவிச் சென்ற காட்சி அவன் நினைவில் இன்னும் தெளிவாக இருந்தது. போகலாம், சாப்பிட நேரமாச்சு. லீ சின் லாங் ஹாஃப் சென்னின் கையை பிடித்து இழுத்துக்கொண்டு நலன் ஷுவுக்கு சில வாழ்த்துக்களை சொல்லிவிட்டு வெளியே ஓடினாள். ஹாவோ யூ ஹாலில் இருந்து வெளியே வந்ததும் லீ சின் லாங் ஹாஃப் சென்னை அருகில் இருந்த பெரிய உணவகங்களில் ஒன்றிற்கு இழுத்துச் சென்று உள்ளே நுழைந்தாள். அவர்கள் உள்ளே நுழைந்ததும் ஒரு பணியாளர் உடனடியாக அவர்களுக்கு சேவை செய்ய வந்தார். வரவேற்கிறோம் சின் இயர் அம்மா. லீ சின் தலையசைத்து, எங்களுக்கு சாப்பிட ஏதாவது கொண்டு வா என்றாள். நீங்கள் இருவரும் தயவுசெய்து இரண்டாம் மாடிக்கு என்னை பின்தொடருங்கள் என்று லீ சின் லாங் ஹாஃப் சென்னின் கையை பிடித்து இழுப்பதை பார்த்த பணியாளர் சற்று ஆச்சரியப்பட்டார். லீ சின் தலையை அசைத்து, வேண்டாம், பிரதான சாப்பிடும் அறையில் நாம் இருவரும் நன்றாக இருப்போம். நாம் அங்கே ஜன்னலுக்கு அருகில் உட்காருவோம். மெனுவை சீக்கிரமாக கொண்டு வா, நான் பசியால் செத்துக்கொண்டிருக்கிறேன் என்றாள். பேசிக் கொண்டிருக்கும் போதே அவள் உட்காருவதற்கு முன் லாங் ஹாஃப் சென்னை இழுத்து அமர வைத்தாள். இந்த நேரத்தில் உணவகத்தின் பிரதான மண்டபம் மிகவும் கூட்டமாக இருந்தது. லாங் ஹாஃப் சென்னுடன் அமர்ந்த உடனேயே லீ சின் உணவு ஆர்டர் செய்தாள். ஆனால் லாங் ஹாஃப் சென் வாயை பிளக்கும்படி ஒரு காரியம் செய்தாள். பணியாளரிடமிருந்து ஒரு மெனுவை பெற்றுக்கொண்டு லீ சின் அதில் ஐந்து அல்லது ஆறு உணவுகளைச் சுட்டிக்காட்டினாள். பணியாளர் தன் விருப்பமான உணவுகளை ஏன் பதிவு செய்யவில்லை என்று லாங் ஹாஃப் சென் இன்னும் யோசித்துக் கொண்டிருக்கும்போதே லீ சின் இவற்றை தவிர எல்லாத்தையும் கொண்டு வா என்றாள்.
அது கிட்டத்தட்ட முழு மெனுவாக இருந்தது. இருபது முதல் முப்பது உணவுகள் இருந்தன. அக்கா சின் யர், உண்மையிலேயே நிறைய இருக்கு. நாம இதை முடிக்கவே முடியாது. இந்த புதிய அக்காவை பற்றி மேலும் புரிந்து கொண்ட லாங் ஹாஃப் சென் அவசரமாகச் சொன்னான். அவளுடைய இந்த எளிமையான குணம் அவள் அருகில் இருப்பது அவனுக்கு மிகவும் வசதியாக உணர வைத்தது. லீ சின் ஒரு தீவிரமான முகத்தை வைத்துக்கொண்டு, நாம எப்படி முடிக்க முடியாது? நீ இன்னும் வளர்ந்து கொண்டிருக்கிறாய், அதனால நீ நிறைய சாப்பிடணும் என்றாள். சரி, அது என்ன? மக்களை அதிகமாக சாப்பிட வைக்கிறதா? நீ தான் பெரிய உண்பவள் என்பது தெளிவாக தெரிகிறது. லீ சின் உணவு ஆர்டர் செய்து முடித்த பிறகு சற்று குளிர்ந்த கேலி கலந்த குரல் அவளை அடைந்தது. லாங் ஹாஃப் சென் திரும்பி பார்த்தான். இரண்டு ஆண்களையும் ஒரு பெண்ணையும் பார்த்தான். மூன்று பேரும் உணவகத்திற்குள் நுழைந்தனர். அவர்கள் மூவரும் அவர்கள் அருகே சென்றதும் அவர்கள் முன்னேறுவதை நிறுத்தினர். இன்னும் சரியாகச் சொல்ல வேண்டுமென்றால் பேசியது அந்த பெண்தான். இந்த இளம் பெண் அடர் நீல நிற அங்கி அணிந்திருந்தாள். அங்கியின் மேல் ஒரு அடிப்படை சக்தி பரவி அது வெளிர் நீல நிறத்தில் பிரகாசிப்பது போல் தோன்றியது. அவளுடைய மார்பின் இடது பக்கத்தில் ஆறு தங்க கோடுகளால் சூழப்பட்ட மூன்று நட்சத்திர சின்னம் இருந்தது. ஒரு மந்திர அங்கி. இது ஒரு மந்திரவாதியா? லாங் ஹாஃப் சென் தன் அப்பாவின் போதனைகள் மூலம் மட்டுமே மந்திரவாதிகளை பற்றி அறிந்திருந்தான். அவன் தன் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட ஒருவரை பார்த்தது இதுவே முதல் முறை. மூன்று நட்சத்திரங்கள் மற்றும் ஆறு கோடுகள், அது மூன்றாம் படி ஆறாம் நிலை தொழிலின் அடையாளமாகும். எனவே இது ஒரு உண்மையான மந்திரவாதி. மந்திரவாதியின் தொழிலின் முதல் மூன்று படிகள் மந்திரவாதியின் உதவியாளர், மந்திர மாணவர் மற்றும் உண்மையான மந்திரவாதி என்று பெயரிடப்பட்டன. பேங்! மேசையை கடுமையாக தட்டிய லீ சின் எழுந்து நின்று கோபமாக, லின் ஜியா லு, யாரை நீ பெரிய உண்பள்வன்னு சொன்ன? என்று கேட்டாள். லின் ஜியா லு, இவ்வளவு சாப்பிடுபவர் யார்? என்று சீறினாள். முதலில் மந்திர அங்கிக்கு அதிக கவனம் செலுத்திய லாங் ஹாவோ சென் மந்திரவாதியின் தோற்றத்தை மீண்டும் ஒருமுறை கூர்ந்து பார்த்தான். லின் ஜியாலு மற்றும் லீ சின் இருவரையும் அரிய அழகிகள் என்று சொல்லலாம். ஆனால் அவர்களின் பாணிகள் முற்றிலும் வேறுபட்டவை. நேரடியான மற்றும் துடிப்பு நிறைந்த லீ சின் ஒரு வகையான வலுவான அழகு. மறுபுறம் லின் ஜியாலு மிகவும் பெண்மையைப் போன்ற புத்திசாலித்தனமான தோற்றத்தை கொண்டிருந்தாள். வெள்ளை தோல், நடுத்தர உடல் அமைப்பு, முதுகுக்கு பின்னால் தளர்ந்த நீண்ட வெளிர் நீல நிற முடி, அழகான புருவங்கள், அழகான மூக்கு, ஒரே மாதிரியான நீல நிற கண்கள், மென்மையான முகம் இவை அனைத்தும் மக்களை அவளை பொக்கிஷமாக கருத வைத்தன. இருப்பினும் அவள் கைகளில் மரத்தால் ஆன பூஜ்ஜியம் புள்ளி ஆறு ஆறு மீட்டர் நீளமுள்ள ஒரு கருப்பு மந்திரக்கோலை பிடித்திருந்தாள். அதன் மேல் ஒரு சிறிய கையைப் போன்ற வடிவிலான முளைத்த கிளைகள் ஒரு முஷ்டி அளவிலான நீல நீர் ரத்தினத்தை பிடிக்கும் அளவுக்கு பெரியதாக இருந்தன. மந்திரக்கோலிலிருந்து வெளிவருவதை உணரக்கூடிய மந்திர சக்தி அவளுடைய அங்கியிலிருந்து வெளிவருவதை விட மிகவும் தீவிரமாக இருந்தது.
சண்டைக்கு வர்றியா இல்ல வேற என்ன? கண்களில் கோபம் பொங்க லீ சின் லின் ஜியா லூவின் முன் நுழைந்தாள். லின் ஜியா லூவுடன் வந்த இரண்டு இளைஞர்கள் லின் ஜியா லூவின் இருபுறமும் ஒரு படி மேலே சென்று பதட்டமாக தெரிந்தனர். இருவரும் தோல் கவசம் அணிந்த வீரர்கள், வெளிப்படையாக லின் ஜியா லூவின் மெய்க்காப்பாளர்கள். மந்திரவாதிகள் அதிகம் பயந்தது தாக்கப்படுவதற்குத்தான். மந்திரத்தால் ஒரு பயங்கரமான அழிவு சக்தியை கொண்டிருந்தாலும் அவர்கள் மிகவும் பாதிக்கப்படக்கூடியவர்களாக இருந்தனர். எனவே ஒரு நல்ல மந்திரவாதி எப்போதும் தங்களை பாதுகாக்க உதவியாளர்கள் பின்தொடர்வார்கள். நீங்கள் இரண்டு பெண்களே, தயவு செய்து அமைதியா இருங்கள். சரியாக ஒரு மாதத்துக்கு முன்பு நீங்கள் இருவரும் தலைமை அதிகாரி கிட்டையும் அமைச்சர் கிட்டையும் தண்டனை வாங்கினீங்க. இடதுபுறத்தில் இருந்த வீரன் பதட்டத்துடன் நினைவுபடுத்தினான். ஹோம்ஃப். லீ சின் மற்றும் லின் ஜியா லு கிட்டத்தட்ட ஒரே நேரத்தில் எதிர்வினையாற்றினர். ஒருவரையொருவர் முறைத்து பார்த்தார்கள்.